கோவை கவுண்டம்பாளையம் ஐக்கிய கிறிஸ்தவ கல்லறை தோட்ட கமிட்டி சார்பாக கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் வழங்கப்பட்ட மனுவில் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் உள்ள ஒருங்கிணைந்த கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்திற்கு செல்ல பொது வழி சாலை ஒதுக்குதல் தொடர்பாக கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது. இதில் கோவை கவுண்டம்பாளையம் ஐக்கிய கிறிஸ்தவ கல்லறை தோட்ட கமிட்டி சார்பாக ஆயர் கென்னடி தலைமையில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. மனுவில் கடந்த இருபது வருடங்களாக பயன்படுத்தி வரும் கல்லறை தோட்டத்திற்கும் அருகில் உள்ள கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்திற்கும் இந்துக்கள் மயானத்திற்கும் இடையே உள்ள சுமார் இருபது அடி அகல கிழக்கு மேற்கு பாதையினை பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த எட்டு கிறிஸ்தவ பிரிவுகளைச் சார்ந்த கிறிஸ்தவ குடும்பத்தினர் வழிபாடு மற்றும் இறந்தோர் நல்லடக்கத்தின் போதும் கல்லறை தோட்டத்திற்கு அடுத்து உள்ள குடியிருப்பு பகுதியில் உள்ள சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தினசரி தேவைகளுக்காகவும் மற்றும் அசோக் நகர், முல்லை நகர், சுப்பிரமணியம் பாளையம் பகுதி வாழ் மக்கள் தொழில் நிமித்தமாகவும் மற்றும் தினசரி தேவைகளுக்காகவும் பயன்படுத்தி வருகின்றோம். தற்பொழுது நாங்கள் பயன்படுத்தி வருகின்ற மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் கம்பி வேலி அமைத்து பூங்கா அமைக்க உள்ளதாக அறிந்தோம். அது சமயம் மேலே குறிப்பிட்டுள்ள இருபது அடி அகல கிழமேல் வழித்தடத்தை பொது வழித்தடமாக பயன்படுமாறு அனுமதித்தால் எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் பேருதவியாக இருக்கும். இந்த வழித்தடத்திற்காக ஏதேனும் தொகையினை மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டியிருந்தால் அந்த கட்டணத்தை செலுத்தவும் தயாராக உள்ளோம் என்று மனுவில் கூறியுள்ளனர்.
அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு எதற்காக வந்திருக்கின்றோம் என்றால், கல்லறை பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக வந்திருக்கின்றோம். நான் ஃபாதர் ஏடிஎஸ் கென்னடி, கவுண்டம்பாளையம் புனித ஜான் போஸ்கோ ஆலய பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். எங்களுக்கும் இன்னும் எங்களோடு சேர்ந்த ஏழு திரு அவைக்கும் நாங்கள் ஒரு கல்லறை தோட்டத்தை வைத்திருக்கின்றோம். அந்த அதிலே எங்களுடைய பங்கிலே எங்களுடைய சபையிலே யாராவது இறந்தார்கள் என்றால் அங்குதான் கொண்டு போய் அடக்கம் செய்வது எங்களுடைய வழக்கமாக இருக்கின்றது. இதுவரையிலும் எந்த ஒரு பிரச்சனையும் இருந்ததில்லை. ஆனால் இப்பொழுது ஒரு புதிதாக ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. அதாவது வழித்தடம், நாங்கள் எங்களுடைய கல்லறைகளுக்கு செல்வதற்காக பாதையானது ஒன்று இருக்கின்றது. ஆனால் அந்த பாதையானது இப்பொழுது அரசாங்கத்தால் இப்பொழுது அதை ஒரு தோட்டமாக மாற்ற ஏற்பாடு, பூங்காவாக மாற்ற ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல காரியம்தான். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், எங்கள் ஏழு சபையிலும் சேர்ந்து ஏறக்குறைய ஐந்தாயிரம் மக்கள் தொகை இருக்கின்றார்கள். அந்த ஐந்தாயிரம் மக்கள் தொகையும் அங்கே செல்லுகின்ற பொழுது எங்களுக்கு வாகனம் நிறுத்தவோ அல்லது நிற்கக்கூட இடமில்லாத ஒரு சூழ்நிலையானது மாறிவிடுகின்றது. ஆகவே இதையெல்லாம் கண்டுதான் நாங்கள் அவசர அவசரமாக எப்படியாவது இதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைத்தது என்றால் எங்கள் மக்கள் நல்ல விதத்திலே கல்லறைக்கு சென்று அடக்கம் செய்வதற்கு ஒரு வசதியாக இருக்கும் என்ற ஒரு எண்ணத்தோடு இங்கே நாங்கள் அணுக வேண்டியவர்களை அணுக வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த அருமையான நேரத்திலே எங்களுக்கு எங்களுடைய கல்லறைகளுக்கு செல்வதற்கான பாதை தடத்தை விட்டு தரும்படியாக அன்போடு நாங்கள் பாசத்தோடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
மேயர் அவர்கள் விரைவாக இந்த காரியத்தை பரிசீலித்து பரிசீலனை செய்து ஆய்வு செய்து எங்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து தருகிறோம் என்று நல்ல மனதோடு உற்சாகத்தோடு அவர் சொல்லியிருப்பது எங்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஆய்வு ஆய்வு செய்கிறார்கள். ஆய்வு செய்து
நிச்சயமாக இந்த காரியம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொருவருமே இந்த இடத்தை விட்டு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நீங்களும் உங்களுடைய ஒத்துழைப்பை எங்களுக்கு நல்கி இந்த ஒரு காரியத்திலே நாங்கள் அனைவரும் வெற்றி அடைந்து அதன் வழியாக எங்களுடைய கல்லறை தோட்டத்துக்கு நாங்கள் நல்ல விதத்திலே சென்று இறந்தவர்களுக்காக ஜெபித்து விட்டு மீண்டுமாக திரும்பி எங்களுடைய ஆலயங்களுக்கு செல்வதற்கு வசதியாக இருக்கும் என்ற விதத்திலே செய்து தரும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நான் சாந்தாமணி, பதினைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர். இதுவரைக்கும் இந்த கல்லறையை சேர்ந்த பதினாலு கல்லறைகளுங்களா, ஏழு ஏழு கல்லறை சேர்ந்தவர்களும் எங்களை பதினைந்து பதினான்கு வார்டு பதினைந்தாவது வார்டை ஒட்டிய கல்லறையில் செல்வ இந்த பொது வழியில் செல்வது வழக்கம். அந்த பொது வழியில் இப்பொழுது கார்பரேஷன் வந்து பூங்காவாக அமைக்க வேலி அமைக்க வேண்டும் என்று முயற்சித்து வருகிறது. அப்படி முழு இடங்களையும் வேலி அமைத்த பொழுது இவர்களுக்கு செல்லும் வழி அடைபடும். அதனால் அவங்க கேட்குற கோரிக்கையை அவங்களுக்கு பரிசீலித்து அவருக்குண்டான வழியை அனுமதித்த பிறகு மீதி இடத்திற்கு வேலி அமைத்து பூங்காவாக அமைக்க மு முடியும். ஏனென்றால் அங்கே ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இடம் இருக்கிறது. இவர்களுக்கான இருபது அடி பாதையை ஒதுக்கிவிட்டு மீதை பூங்காவாக அமைத்தாலும் பொதுமக்களுக்கு உபயோகமானதாகவே இருக்கும் என்பதை நாங்கள் மாநகராட்சி ஆணையரிடமும் மேயரிடமும் எடுத்து கூறியுள்ளோம். அவர்கள் ஆய்வு செய்து பிறகு அதை முயற்சித்து செய்து தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் அவர்களுக்கு மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.